என் அன்பு சகோதர சகோதரிகளே, இது ஒரு கண்ணீர் கதைகளின் முடிவுரைக்கான அதிகாலை ஜெபம். ஐயா, உங்களுடைய கண்ணீர் கதைகளுக்கு ஒரு முடிவுரை வருகிறது. என் தேவனாகிய கர்த்தரே உங்களுடைய கண்ணீர் அல்லது சோக சஞ்சலங்களின் கதைகளுக்கு ஒரு முடிவுரை இன்று அதிகாலை எழுதப் போகிறார். மகா சஞ்சலமும் மரண இருளின் பள்ளத்தாக்குமே வந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன், கர்த்தர் என் மீட்பர், அவர் என்னோடே இருக்கிறார் என்று தைரியமாய் சொல்லுங்கள். இன்று உங்களுடைய எல்லா குழப்பங்களுக்கும், ஐயா, உங்களுடைய எல்லா எல்லா விதமான உபத்திரவங்கள், போராட்டங்கள், சோதனைகளிலும் இருந்து இந்த இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுப்பார் என்பதிலே மாற்றமே இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலை ஜெபம் நிச்சயமாய் நீங்கள் தேவ சமூகத்திலே வந்திருக்கிறீர்கள், தேவ பர்வதத்திற்கு வந்திருக்கிறீர்கள். தைரியமாய் நான் கேட்டவற்றை, ஐயா, நான் வேண்டிக் கொள்ளுகிற எல்லாவற்றையும், நான் கதறுகிற என் கண்ணீர் கதைகளை ஐயா கேட்டு எனக்கு விடுதலை கொடுக்க, என் குடும்பத்தை பாதுகாக்க, என் பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலையை, ஒரு மாற்றத்தை, வெற்றியை, என் குடும்பத்திலே ஒரு பரிபூரணமான வெற்றியின் விடுதலை வாழ்க்கையை கொடுப்பதற்காய் என் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்திற்கு, அவருடைய கிருபாசன தண்டைக்கு தைரியமாய் வந்திருக்கிறேன் என்று சொல்லுங்கள். நிச்சயமாய், நிச்சயமாய் நீங்கள் எங்கே எந்த உபத்திரவத்தின் சூழ்நிலையில் கிடந்தாலும் சரி, என் அன்பு சகோதர சகோதரிகளை நன்றாக கவனியுங்கள். ஒருவேளை நீங்கள் எந்த சூழ்நிலையில் எங்கே இருந்தாலும் கடந்து வாருங்கள். ஐயா, எந்த உபத்திரவத்தில் இருந்தாலும் இந்த அற்புதமான கிருபாசனத்தண்டைக்கு கடந்து வாருங்கள். எந்த உபத்திரத்திலே, எந்த எந்த சிறையிருப்பிலே, ஐயா, வேதனைகள் என்னை சூழ்ந்து கொண்ட மகா சிக்கலான சூழ்நிலையில் நான் அகப்பட்டிருக்கிறேன், முள்ளுகளுக்குள்ளே கிடந்து தவிக்கிறேன், நெருஞ்சில்களுக்குள்ளே நான் இருந்து துடியாய் துடிக்கிறேன் என்று நீங்கள் சொன்னாலும் பரவாயில்லை, வெளியேறுங்கள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தருடைய மந்தைக்கு வாருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய மந்தையில் வந்து சேருங்கள். ஐயா, கர்த்தருடைய பிரசன்னத்திலே வந்து சீ கூடுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களை விடுவிப்பார். எல்லா சோதனைகள், உபத்திரவங்கள், துன்பங்களிலும் இருந்து உங்களுக்கு ரட்சிப்பும் விடுதலையும் சுகமும் ஆரோக்கியத்தையும் தந்து உங்களை கனப்படுத்துவார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் பாருங்கள், நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, ஐயா ஐயா, தேள்களுக்குள்ளும் நெரிஞ்சில்களுக்குள்ளும் இருக்கிறேன், கடந்து வா என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, எழுந்து வா, எழுந்து புறப்படுங்கள். ஐயா, அந்த கெட்ட குமாரன் எப்படி எழுந்து புறப்பட்டான்? நான் எழுந்து என் தகப்பனிடத்துக்கு போவேன். எப்பொழுது அவன் அந்த முடிவுக்கு வந்தான்? அவனுக்கு புத்தி தெளிந்த பொழுது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, எங்கே இருந்தாலும் சரி, ஒருவேளை உபத்திரவத்தின் கண்ணியில் எங்கேயோ அகப்பட்டிருக்கிறீர்கள், ஒருவேளை எந்த தேசத்திலோ உங்களுக்கு ஒரு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, உங்களுக்கு உதவுவார் இல்லை, உங்களுக்கு தேற்றுவதற்கு வழியே இல்லை என்ற சூழ்நிலையிலே அல்லல் பட்டுக் கொண்டிருக்கலாம். ஐயா, எந்தோ ஒரு மூலையில் உங்கள் பிள்ளைகள் அழுது துடிக்கிறதை கண்டு நீங்கள் எல்லாம் முடிந்தது என்று நினைத்து வருத்தமும் வேதனையும் அடைந்து கொண்டிருக்கலாம். புறப்படுங்கள் அந்த இடத்தை விட்டு, துன்பத்தின் சூளையில் இருந்து வெளியேறுங்கள்.
அக்னி சூளையில் இருந்து வெளிப்படுங்கள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே. அக்னியாய் உங்களை எரிக்கிற, சுட்டெரிக்கிற அல்லது உங்களை வேதனைப்படுத்துகிற, உங்களை முடிவுக்கு கொண்டு வந்த பொல்லாங்கனின் கையில் இருந்து விடுவியுங்கள் உங்களை இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென். இப்பொழுதே பாருங்கள், கர்த்தருடைய மந்தையில வந்துட்டீங்கன்னா, அவரையே நீங்கள் மேய்ப்பனாக ஏற்றுக்கொண்டீர்களானால், என் அன்பு சகோதர சகோதரியே, நீ படுகிற பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள், வறுமை, வேதனை, கடன், துன்பம், ஐயா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உன்னை ஓநாய்கள் போன்று மிரட்டுகிற எல்லா சிக்கல்களிலும், உன்னை சிங்கங்கள் போன்று, பாலசிங்கங்கள் போன்று சீறி நோக்கி பார்த்து உன்னை, குடும்பத்தை, உன் பிள்ளைகளை அழித்து நாசமாக்குவேன் என்று சொல்லுகிற எல்லா சீறி வருகிற சிங்கங்களுக்கு மத்தியிலும் ஐயா நீங்கள் இந்த மந்தையில் வந்து விடுங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, வேறு வழியே இல்லை. என் அன்பு சகோதரியே, என் வேறு மார்க்கமே இல்லை. என் அன்பு சகோதரனே, தயவாய் நீங்கள் வாருங்கள், கடந்து வாருங்கள், கர்த்தருடைய மந்தையிலே சேருங்கள். அவர் உங்களுக்கு நல்ல மேய்ப்பராயிருப்பார். அவரே உங்களை நடத்துவார், அவரே உங்களை பாதுகாப்பார். ஐயா, இந்த தெய்வம் உங்களை சுமந்து, ஐயா பறந்து காக்கிற பட்சியை போன்று சுமந்து காக்கிறவர் என்பதை மறந்து விடார்கள். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் எந்த வயதில் இருந்தாலும் சரி, எத்தனை முதிர் வயதில் இருந்தாலும் சரி, இவரே முதிர் வயதிலும் தாங்குவேன், தப்புவிப்பேன், ஏந்துவேன், சுமப்பேன் என்று சொன்ன வாக்குறுதி தந்த நல்ல மேய்ப்பன் என்று உங்களை அழைக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல மேய்ப்பன் உங்களை அழைக்கிறார். மந்தையில் சேருங்கள் ஆடுகளே, நீங்கள் மந்தைக்கு வாருங்கள், அரணுக்கு திரும்புங்கள், இந்த கர்த்தர் உங்களை நடத்துவார். பாருங்கள், சங்கீதம் இருபத்தி மூன்றிலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயா, கர்த்தரே என் மேய்ப்பராய் இருக்கிறார். நீங்க சொல்லுங்க என் அன்பு சகோதர சகோதரிகள், வாயை திறந்து சொல்லலாமே, கர்த்தரே என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாட்சி அடையேன். என் சத்துருவே, என்னை விரோதமாய் பார்க்கிறவர்களே, என்னை விழுங்க பார்க்கிற பொல்லாத சிங்கங்களே, அசுத்த வல்லமைகளே, சத்துரு கூட்டமே, பாருங்கள், நான் கர்த்தரே என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாட்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார். ஐயா, என்னையும் என் குடும்பத்தையும் தண்ணீரே, செழிப்பே, ஐயா நிம்மதியே, சமாதானமே இல்லாமல் கிடந்த எங்களை அவரே எங்களை நடத்தி புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பார். அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே இன்று இந்த அதிகாலை வேளையிலே அவர் கொடுக்கிற சமாதானத்தின் மூலமாக, அவர் கொடுக்கிற நம்பிக்கையின் மூலமாக, ஐயா இந்த நம்பிக்கையின் நீரூற்றிலே, இந்த ஆசீர்வாதத்தின் நீரூற்றிலே நாங்கள் நனைவோம். அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே என்னை கொண்டு போய் விடுகிறார். நீ சொல்லுங்க, அவர் உங்களை விடுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, சொல்லுங்கள், அவர் என் ஆத்துமாவை தேற்றி, ஐயா, ஆதரவே இல்லாத என்னை, தேற்றவே இல்லாத என்னையும் என் குடும்பத்தையும் அவர் தாமே இந்த இயேசு என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையிலே, நல்ல பாதையிலே என்னை என் பிள்ளைகளை தாறுமாறாய் நடக்கிற அல்லது ஓ வெவ்வேறு சூழ்நிலையில் நடந்து கொண்டிருக்கிற, தவறான வழியிலே நடந்து கொண்டிருக்கிற அல்லது சிக்கலிலும் சிரமங்களிலும் அகப்பட்டிருக்கிற என் மகளை, என் மகனை இந்த இயேசு என்ன செய்கிறாரு? நீதியின் பாதைகளில் செம்மையான அற்புதமான அருமையான பாதைகளிலே கொண்டு நடத்துகிறார். ஆதலினால் நான் மரண இருளின், சொல்லுங்க வாயை திறந்து, மைட்டி நேம் ஆஃப் ஜீசஸ். என் அன்பு சகோதரிகளை, வாயை திறந்து சத்தமாய் சொல்லுங்கள், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும், எத்தனை பிரச்சனைகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள் என்னை சூழ்ந்து இருந்தாலும், ஐயா இன்றே என் கதை முடிந்து விடுமோ என்ற அச்சத்திலே நான் இருந்தாலும், மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நான் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா ஏனெனில், வாயை திறந்து சொல்லுங்க, ஏனெனில் தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர். ஐயா, சர்வ வல்லமை உள்ள தேவனே, இஸ்ரவேலின் ராணுவங்களின் தேவனே, சர்வ பூமியின் ராணுவங்களின் தேவனே, என்னோட கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும், தேற்றுகிறது, தேற்றும் என்று சொல்லுங்கள். ஹல்லேலூயா. ஐயா, இத்தனை பேரு பெற்ற ஜாதி, ஐயா, இத்தனை ஒரு வண்டர்ஃபுல் பீப்புள், ஐயா எங்கையா பார்க்க முடியும்? இந்த உலகத்திலே எங்கே பார்க்க முடியும்? என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வாருங்கள், திரும்புங்கள், அரணுக்கு திரும்புங்கள், நம்பிக்கையுடைய சிறைகளே. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலை ஜெப வேளையிலே, இரவு ஜெப வேளையிலே, நடுஜாம ஜெப வேளையிலே வந்து தேவ சமூகத்தில் காத்திருக்கிற தேவ பிள்ளைகளே, என்ன சிறையிருப்பிலே நீங்கள் இருந்தாலும், உபத்திரவம், கடன், கஷ்டம், நஷ்டம், தோல்வி, குடும்ப பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள், என்ன சிறையிருப்பில் இருந்தாலும் சரி, நீங்கள் நம்பிக்கையுடைய சிறைகள். அதனால் தான் அதிகாலையில நடுஜாமங்கள்ல இரவுகள்ல வந்து காத்திருக்கிறீங்க. நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இன்றே திரும்புங்கள். ஐயா, அவருடைய கோலும் அவருடைய தடியும் உங்களை தேற்றும். பாருங்க, அவர் என்ன செய்யறாரு? இது போன்று உங்களை தேற்றும் பொழுது, என் அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களையும் உன் குடும்பத்தையும் அவர் அவர் தேற்றும் பொழுது நீங்க சொல்லுவீங்க, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறீர். ஐயா, என்னை விரோதிக்கிறவர்கள், என்னை சமயம் பார்த்து என்னை குறித்து கேலியாய் பேசினவர்கள், என்னை அவதூறாய் நடத்தினவர்கள், என்னை குறித்து தாறுமாறாய் பேசி கைகொட்டி சிரித்தவர்கள், ஐயா, என்னை காரி துப்பினவர்கள் மத்தியிலே, என்னை கேவலமாய் நடத்தினவர்கள் மத்தியிலே, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தினீர். என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நன்மையினால், கிருபையினால், ஐயா, பகலத்த ஆசீர்வாதங்களினால், மகிமையினால் என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
சொல்லலாமே, நிரம்பி வழிகிறது. ஐயா, வறட்சியும் வேதனுமாய் தோல்வியும் கண்ணீருமாய் நஷ்டமும் கடனுமாய் இருந்த என்னை நீர் புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர். ஐயா, ஆதலினால் என் தலை என் தலையை நீர் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணினபடியினாலே என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. கடனாய் கிடந்த நான், கஷ்டப்பட்டு கிடந்த நான், ஐயா உபத்திரவங்களும் பாடுகளும் இருந்து நிம்மதியே இல்லாமல் வாழ்ந்த என் பாத்திரத்தை நிரம்பி அநேகர் மீது வழியத்தக்கதாக, என் மூலமாக அநேகர் ஆசீர்வாதம் அடையத்தக்கதாக, நான் கடன் கஷ்டம் கடன் கஷ்டம் கடன் கஷ்டம் என்று வாழ்ந்து கொண்டிருந்த என் வாழ்க்கையை நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், அநேக ஜாதிகளுக்கு நீ இனி கடன் கொடுப்பாய் என்று சொல்லி என் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்கிறீரே. நன்றி ஆண்டவரே. Thank you Lord. ஐயா, நீர் இப்படி செய்யும் பொழுது என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். Thank you Lord. நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் சொல்லுங்க. அப்படியே நடக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த அதிகாலை வேளையிலே ஐயா உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற, குடும்பமாய் வந்திருக்கிற ஐயா, தனியாளாய் வந்திருக்கிறாய், தனிமையாய் நின்று உம்மை நோக்கி பார்க்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை என் தேவனாகிய கர்த்தர் நினைத்தருளிய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக ஐயா, நீர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காக ஐயா, விடுதலையாக்குகிற ஐயா, எங்களை விடுதலையாக்கும்படி நீர் எங்களை சத்தியத்தை அறிந்து கொள்ளவும் அந்த சத்தியமே உங்களை விடுதலையாக்கும் என்று நீர் எங்களை நடத்துகிற மேன்மையான கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, தைரியமாய் நாங்கள் அங்கும் இங்கும் பாடுபட்டவர்கள், உபத்திரவத்திலும் வேதனையிலும் இருந்தவர்கள், கண்ணீரிலும் கஷ்டத்திலும் இருந்தவர்கள், ஐயா நஷ்டத்திலும் கடனிலும் இருந்தவர்கள், ஐயா தேற்றுவர் தேற்றுவாரே இல்லாமல் வறட்சியும் வனாந்தரமுமாய் இருந்தவர்கள் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம். நீரே எங்கள் நல்ல மேய்ப்பர் ஐயா. என் தகப்பனே, நீர் எங்களுடைய நல்ல மேய்ப்பர். நாங்கள் உம்முடைய சமூகத்தின் ஆடுகளாய், மந்தையின் ஆடுகளாய் கடந்து வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை இன்றே இன்றே நீர் நினைத்தருளிய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, இவர்கள் கண்ணீர் கதைகளின் ஒரு முடிவுரை இன்றே எழுதப்படட்டும். என் இயேசுவின் நாமத்தினாலே இவர்களுடைய துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், உபத்திரவங்களின் வழியாய் கடந்து வந்த உம்முடைய பிள்ளைகளின் கண்ணீரின் பாதைகளுக்கு இன்று ஒரு முடிவுரை எழுதப்படுவதாக, முடிவுரை எழுதப்படுவதாக. என் தெய்வமே, இவர்களை புல்லுள்ள இடங்களில், மேன்மையான மகிமையான ஆசீர்வாதமான இடங்களில் இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளையும் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்களை அண்டையில் கொண்டு செல்லும்படியாய் ஐயா, நிம்மதியும் சமாதானமும் சந்தோஷமும் ஐயா நீங்க கொடுக்கிற விலையேறப்பெற்ற கிருபையும் சமாதானமும் உண்டான இடத்திற்கு நீர் நடத்தி கொண்டு போகும்படியாய் அந்த அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே என் சகோதர சகோதரிகளை குடும்பமாய் கொண்டு சேர்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. என் தெய்வமே, இவர்களுடைய ஆத்துமாக்களை தேற்றுவீராக.
ஐயா, உம்முடைய நீதியின்படியே நீதியின் பாதைகளில் இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளையும் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த பிள்ளைகள் பயத்திலும் வேதனையிலும் கலக்கத்திலும் இருந்த ஐயா, பாடுகளிலும் உபத்திரங்களிலும் இருந்த என் சகோதர சகோதரிகள் இன்று அவர்கள் வாயை திறந்து சொல்லுகிறார்கள், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், என் தேவரீர் என்னோட கூட இருக்கிறார், என் தெய்வம் என்னோட கூட இருக்கிறார். ஐயா, அவருடைய கோலும் அவருடைய தடியும் என்னை தேற்றும் என்று சொன்ன பிள்ளைகளை நீரே ஆதரித்து பாதுகாத்து ஐயா ரட்சித்து விடுவித்து ஆரோக்கியமாய் சந்தோஷமாய் சமாதானமாய் அவர்கள் வாழ்ந்து சுகித்திருக்கும்படியாய் இவர்கள் பாத்திரங்கள் நிரம்பி வழியத்தக்கதாக என் அன்பு சகோதர சகோதரிகளை ஒரு புது எண்ணெயின் அபிஷேகத்தினால் ஐயா இவர்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவீராக. இன்று ஒரு அபிஷேகம் இறங்கட்டும் ராஜா. இந்த பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்திருக்கட்டும். எங்கள் பரலோக பிதாவே ஐயா நன்றி செலுத்துகிறோம். இவர்கள் சத்துருக்களுக்கு முன்பாக Lord, in the mighty name of Jesus, இவர்களை ஏளனமாய் பார்த்தவர்கள், இவர்களை கண்டு கைகொட்டி சிரித்தவர்கள், ஆமென் ஆண்டவரே, இவர்களை புறம்பே தள்ளிவிட்டவர்கள், குடும்பத்தை விட்டு, கூட்டத்தை விட்டு, சபையை விட்டு இவர்களை புறந்தள்ளி போட்டவர்களை என் தேவனாகி கர்த்தர் நினைத்தருளுவீராக. ஐயா, இவர்களை சிங்கங்கள் போல் உருமிக் கொண்டே இவர்களை எப்பொழுதும் பயப்படுத்திய எல்லா சத்துருக்களின் வல்லமைகளுக்கும் இவர்களை விலக்கி மீட்டு காத்தீரே, நன்றி அப்பா. இன்று இவர்களுடைய சத்துருக்களுக்கு முன்பாக என் தேவனாகிய கர்த்தர் இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் ஒரு பந்தியை நீர் ஆயத்தப்படுத்துகிறீர். நன்றி சுவாமி, நீர் அப்படியே செய்கிற தேவன் ஐயா. நன்றி தகப்பனே, நீர் அப்படியே செய்து என் அன்பு சகோதர சகோதரிகளை ஐயா இவர்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் இவர்களை தொடரும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இவர்கள் கர்த்தாவே உம்முடைய வீட்டிலே, என் தெய்வமே இவர்கள் உம்முடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்கும்படியாய் சந்தோஷமும் சமாதானமும் ஐயா இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. என் தெய்வமே உம்முடைய பிள்ளைகளுக்காக எழுந்தருளுவீராக. சத்துருக்கள் சிதறடிக்கப்படும்படியாய் உங்க கரத்திலே முழுமையாய் ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. எங்கள் அப்பா ஸ்தோத்திரம். ஜெபத்தை விண்ணப்பத்தை கேட்கிற நல்ல தேவன் ஐயா, இந்த செய்திகள் அநேகருக்கு கொண்டு சேரும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் ஐயா நீங்க கொடுத்த செய்தி, இந்த அற்புதமான வீடியோவை, இந்த செய்தியை ஐயா, இந்த அற்புதமான செய்தியை அநேக சகோதர சகோதரிகளுக்கு, துன்பப்படுகிறவர்கள், உபத்திரவப்படுகிறவர்கள், வேதனையில் இருக்கிறவர்கள் ஐயா, துன்பத்திலும் சமாதானம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேகரை இந்த செய்திகள் சென்று சேரும்படியாய் ஒரு பரிசுத்த ஆவியானவரின் அனுக்கிரகம் உண்டாகட்டும். பரிசுத்த ஆவியானவர் இதை கொண்டு செல்லும்படியாய் என் சகோதர சகோதரிகளின் கரங்களை படுத்துவீராக. அவர் அநேகருக்கு ஷேர் பண்ணி அநேகரை ரட்சிக்கிற ஆறுதல் படுத்துகிற பாத்திரமாய் மாறட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, பாருங்கள், நிச்சயமாய் அல்லேலூயா, எத்தனை அற்புதமான வார்த்தை பாருங்கள். இந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நீங்கள் தாட்சி அடைய மாட்டீர்கள். அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே வருவீர்கள். புல்லுள்ள இடங்களிலே மேய்க்கப்படுவீர்கள். ஐயா, அவர்கள் அவர் உங்களுடைய ஆத்துமாவை தேற்றி உங்களை என்ன செய்வார்? மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நீங்கள் நடந்தாலும் பொல்லாப்புக்கு, தீமைக்கு, வல்லமைக்கு, சத்துருவுக்கு, மந்திரம் மாந்திரீகம் பில்லி சூனியத்திற்கு பயப்படாதபடி உங்களை பாதுகாப்பார், உங்களை உயர்த்துவார். உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தப்படும். வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிச்சயமா இதை பார்த்த உடனே நீங்க செய்ய வேண்டியது லைக் பட்டன்ல ஒரு லைக் போடுங்க. அதோடு உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் உங்கள் நன்றி பலிகளையும் அதோடு நிச்சயமாய் உங்கள் சாட்சிகளையும் எழுதுங்கள். கர்த்தர் அதை பார்க்கிறார், நாங்களும் பார்க்கிறோம். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிப்போம்.